பொதுவாக நாம் வேதாகமத்தை வாசிக்கும்போது பல கேள்விகள் நம் உள்ளத்தில் எழும்பும். இது எப்படி, அது எப்படி, இது எப்படி சாத்தியம், ஏன் இப்படி நடந்தது, தேவன் ஏன் இப்படி செய்தார், இயேசு ஏன் இப்படி சொன்னார் என்று நம்மை நாமே அநேக கேள்விகளை கேட்போம். கேள்விக்கு என்ன பதில் என்கின்ற இந்த தொடரில் வியாழந்தோறும் மாலை 5 மணிக்கு கிறிஸ்தவர்கள் கேட்கும், கிறிஸ்தவர்களிடம் கேட்கப்படும் பல புதிரான கேள்விகளுக்கு பதிலளித்து வருகின்றோம். நாத்திகர்களும் பல இஸ்லாமியர்களும் நமது பைபிளை தவறாக வியாக்கியானம் செய்து தவறான போதனைகளை பரப்பும் சில சாட்சிகள் என்கின்ற பிரிவினரும் பரிசுத்த வேதாகமத்தில் கொலோசெயர் 1:15 வசனத்தை எடுத்து சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர் என்பதை மட்டும் சுட்டிக்காட்டி இயேசு கிறிஸ்து சிருஷ்டிகர் அல்ல, இயேசு சிருஷ்டிக்கப்பட்டவர், இயேசு கடவுள் இல்லை, இயேசுவிடம் தெய்வத்தன்மை இல்லை, இயேசுவே ஒரு படைப்புதான், தேவனால் இயேசு சிருஷ்டிக்கப்பட்டவர் என்று இயேசுவின் தெய்வீகத்தையே மறுத்து நம்மிடம் விதண்டாவாதம் செய்கின்றனர். ஆனால் இயேசு கடவுள். அவர் பூமியில் மனிதனாக வந்தபோதும் தன்னை கடவுள் என்று சொல்லியிருக்கின்றார். தெய்வீக தன்மை உடையவராகவும் இருந்திருக்கின்றார். அதை பற்றிய வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது, பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். இப்போது இந்த 73வது எபிசோடில் நமது ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகரும் கடவுளுமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிருஷ்டிகரான தேவனா அல்லது தேவனால் சிருஷ்டிக்கப்பட்டவரா என்று கேட்கப்படும் கேள்விக்கு இயேசு கிறிஸ்துவே சிருஷ்டிகரான தேவன் என்றும் சிருஷ்டிகரான கடவுள் என்றும் இந்த கொலோசெயர் 1:15 சொல்லப்பட்டுள்ள வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்பதை பற்றியும் இந்த பதிவில் விரிவாக பார்ப்போம். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். ஒரு சின்ன விளக்கத்தை கூறி ஆரம்பிக்கின்றேன். மூவராக இருக்கும் ஒரே தேவனை, ஒரே கடவுளை மக்களுக்கு எளிதாக விளக்க திரித்துவம், ட்ரினிட்டி, திரியேக கடவுள் என்று பல வார்த்தைகள் உபயோகப்படுத்தப்படுகின்றது. ஒரே நபர் மூவராக இருப்பதை வேதாகமம் முழுவதிலும் நாம் பார்க்க முடியும். சில மனிதர்களினால் இதை புரிந்து கொள்ள முடிவதில்லை. அது எப்படிப்பா ஒரே கடவுள் மூன்று நபர்களாக இருக்க முடியும்? இந்த மூன்று நபருமே எப்படி ஒருவராக இருக்க முடியும் என்று கேட்கின்றனர். இவர்களுக்கு புரிவதற்காகத்தான் இந்த திரியேக தேவன் என்கின்ற வார்த்தை உபயோகப்படுத்தப்படுகின்றது. இதில் ஒன்றில் மூன்று அல்லது மூன்று ஒன்றாக இருப்பது என்று அர்த்தம். நமக்கு ஒரே கடவுள்தான், ஒரே தேவன்தான். அவர் மூன்று ஆள்தன்மைகளில் ஜீவித்திருக்கிறவராக இருக்கின்றார். பிதாவாகிய தேவன், குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவாகிய தேவன், பரிசுத்த ஆவியானவராகிய தேவன். இவர்கள் மூவரும் வேறு வேறு நபர்களாக இருந்தாலும் ஒரே நபராக, ஒரே தேவனாக நமக்கு இருக்கின்றனர். மூன்று ஆள்தன்மைகளில் இவர்கள் மூவரும் ஒன்றாக இருக்கின்றனர். இதை புரிந்து கொள்ளத்தான் மக்களுக்கு ஒரே வார்த்தையில் சொல்ல திரித்துவம், திரியேக தேவன் என்கின்ற வார்த்தை பயன்படுத்தப்படுகின்றது.
Our God is a triune God. சிலருக்கு இந்த திரித்துவம், திரியேக தேவன் என்கின்ற வார்த்தை பிடிப்பதில்லை. அவர்களை பார்த்து கேட்கின்றேன், பைபிள்ன்ற வார்த்தை கூட தான் நமது பைபிள்ல இல்ல, ஆகவே நான் பைபிளை நம்ப மாட்டேன்னு நீங்க சொல்வீர்களோ? சரி, இந்த கேள்விக்குள் செல்வோம். நமது கிறிஸ்தவர்கள் மத்தியில் ஒரு பிரிவினர் மட்டும் இயேசு கிறிஸ்துவை பற்றி தவறான போதனைகளை பரப்பி வருகின்றனர். இயேசு கிறிஸ்து என்பவர் யெகோவா தேவனால் முதலாவதாக சிருஷ்டிக்கப்பட்டவர் என்று போதித்து வருகின்றனர். நமது இயேசு கிறிஸ்து ஆரம்பமும் முடிவும் இல்லாத நித்திய தேவன் என்கின்ற வேதாகம உண்மையை அவர்கள் மறுதலிக்கின்றனர். இயேசு கிறிஸ்து சிருஷ்டிக்கப்பட்டவர் அல்ல, அவர் நித்திய தேவன் என்கின்ற வேதாகம சத்தியத்தை மறுக்கும் இவர்கள் இயேசு கிறிஸ்து சிருஷ்டிக்கப்பட்டவர் என்கின்ற தங்களுடைய வேத புரட்டு உபதேசத்தை இவர்கள் உருவாக்குவதற்காக இவர்கள் உபயோகிக்கும் பிரதான வசனம் கொலோசெயர் 1:15, சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர் என்கின்ற அந்த பகுதியை மட்டும் எடுத்துக்கொள்கின்றனர். அதுபோக கொலோசெயர் 1:18, ரோமர் 8:29, எபிரேயர் 1:6 வசனத்தை எடுத்துக்கொண்டு இயேசு கிறிஸ்து முதற் பேரானவர் என்று சொல்லப்பட்டுள்ளதை எடுத்துக்கொண்டு அவர் சகலமும் சிருஷ்டிக்கப்படுவதற்கு முன்பாக இயேசு முதலாவதாக சிருஷ்டிக்கப்பட்டவர் என்று கூறிக்கொண்டிருக்கின்றனர். முந்தின பேருமானவர், முதற் பேரானவர் என்பதற்கு அவர் தேவனால் முதலாவதாக சிருஷ்டிக்கப்பட்டவர் என்பதுதான் அர்த்தம் என்பதுதான் இவர்களின் தர்க்கமாகும். சில ஆங்கில வேதாகமங்களில் ஃபர்ஸ்ட் பார்ன் என்று மொழிபெயர்க்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டி, பார்த்தீர்களா, ஆங்கிலத்தில் கூட ஃபர்ஸ்ட் பார்ன் என்று வருகின்றது என்று தர்க்கிக்கின்றனர். ஆனால் சில ஆங்கில வேதாகமத்தில் Jesus existed before anything was created and supreme over all creation என்று போடப்பட்டிருப்பதை நாம் காட்டினால், அதெல்லாம் வேணாம், இதுல பாருங்க ஃபர்ஸ்ட் பார்ன்னு சொல்லியிருக்காங்க என்று அவர்கள் விதண்டாவாதம் செய்கின்றனர். தமிழிலும் ஆங்கிலத்திலும் தானே இந்த பிரச்சனை. வாங்க, ஒரிஜினல் பாஷையாகிய மூல பாஷையாகிய கிரேக்க மொழியில் இந்த வார்த்தைகளுக்கு என்ன அர்த்தம் என்று பார்ப்போம். கிரேக்க மொழியில் முந்தின பேருமானவர், முதற் பேரானவர் என்கின்ற வார்த்தைகளுக்கு தரத்தில் உயர்ந்தவர், எல்லாவற்றிற்கும் மிகவும் மேலானவர், தரத்தில் மிக சிறந்தவர் என்பதுதான் இந்த வார்த்தைகளுக்கு அர்த்தமாக இருக்கின்றது. இவர்கள் கொலோசெயர் 1:15 வசனத்தை மட்டும் வாசித்துவிட்டு விட்டுவிடுகின்றனர். அடுத்திருக்க வசனங்களையும் கொஞ்சம் வாசிங்கப்பா. இயேசு கிறிஸ்து சபைக்கு தலையாகவும் எல்லாவற்றிற்கும் முதன்மையானவராக எல்லாவற்றிற்கும் மேலானவராக இருக்கப்பட்டிருப்பதாக கொலோசெயர் 1:18 சொல்கின்றது. ஆகவே சர்வ சிருஷ்டிக்கும் முந்தின பேருமானவர் என்கின்ற சொல் உபயோகம் இயேசு கிறிஸ்து அவர் மூலமாக சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்தை பார்க்கிலும் மேலானவராக இருக்கின்றார். அவர் சிருஷ்டித்த அனைத்தை பார்க்கிலும் அதை சிருஷ்டித்த இயேசு கிறிஸ்து சிறந்தவராக இருக்கின்றார், தரத்தில் உயர்ந்தவராக இருக்கின்றார் என்கின்ற அர்த்தத்தில்தான் இந்த வார்த்தை கொலோசெயர் 1:15 வசனத்தில் உபயோகப்படுத்தப்பட்டுள்ளது. அதுபோக கொலோசெயர் 1:15 முதல் 20 வசனங்களை மொத்தமாக வாசித்து பார்க்கும்போது சகலமுமே இயேசு கிறிஸ்துவினால் சிருஷ்டிக்கப்பட்டதாக குறிப்பிடுகின்றது. ஆகவே எல்லாவற்றையும் சிருஷ்டித்த இயேசு கிறிஸ்து சிருஷ்டிக்கப்பட்டவர் அல்ல என்பது தெளிவாகின்றதல்லவா?
சிம்பிளா சொல்லணும்னா, சிருஷ்டிக்கப்பட்ட சகலவற்றிற்கும் மேலானவராக இருக்கும் இயேசு கிறிஸ்து முதலாவது சிருஷ்டிக்கப்பட்டவர் என்கின்ற அர்த்தம் அல்ல. இயேசு முதல் தரமானவர் என்பதைத்தான் கொலோசெயர் 1:15 சுட்டிக்காட்டுகின்றது. இயேசு கிறிஸ்துவே அனைத்தையும் சிருஷ்டித்திருக்கின்றதினால் அவர் அனைத்திற்கும் சகலத்திற்கும் மேலானவராக இருக்கின்றார் என்பதுதான் இதன் அர்த்தம். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த சாட்சிகள் என்கின்ற பிரிவினர் தங்களது உபதேசம்தான் சரியானது என்பதை நிரூபிப்பதற்காக கொலோசெயர் 1:15 தொடர்ந்து வரும் வசனங்களில் சகல என்கின்ற சொல்லிற்கு முன்பாக ஏனைய என்கின்ற சொல்லை புகுத்தியிருக்கின்றனர். அதாவது அவர்களின் வேதாகம மொழிபெயர்ப்பின்படி அந்த வசனங்களில் மட்டும் இந்த கள்ள உபதேசத்தை நிரூபிப்பதற்காக இவர்கள் அவர்களது வேதாகம மொழிபெயர்ப்பில் இந்த வேத வசனங்களை மாற்றி எழுதுவது முழுமையான வேத புரட்டலாகும். ஏனைய என்கின்ற சொல் மூல மொழியில் இல்லாத போதிலும் அவர்கள் சொல்லும் அர்த்தத்தை அது சரியாக தர வேண்டும் என்பதற்காக எக்ஸ்ட்ராவாக ஒரு சொல்லை சேர்த்து கொண்டு இவர்கள் தர்க்கித்து வருகின்றனர். மூல மொழியாகிய கிரேக்க மொழியின்படி சரியான அர்த்தத்தை தருவதற்கு பதிலாக இவர்கள் தங்களுடைய உபதேசத்தை வேதாகமத்திற்குள் புகுத்துகின்றனர். இவர்கள் தங்களுடைய தர்க்கத்திற்கு ஆதாரமாக பழைய ஏற்பாட்டின் கிரேக்க மொழிபெயர்ப்பில் புரோட்டோடோகோஸ் என்கின்ற சொல் உபயோகிக்கப்பட்டிருக்கின்ற பகுதிகளையும் எடுத்துக்கொண்டு அதை சுட்டிக்காட்டுவதும் அவர்களது வழக்கம். ஆனால் பழைய ஏற்பாட்டின் கிரேக்க மொழிபெயர்ப்பிலும் கூட அந்த சொல் முன்னுரிமையையும் உயர் தரத்தை குறிக்கும் விதத்தில்தான் உபயோகிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பிரிவினர் இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய முதலாவது பிள்ளை என்று கூறிக்கொண்டிருக்கின்றனர். ஆனால் கொலோசெயர் 1:15 நாம் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து தேவனுடைய முதற்பேரானவர் என்று அந்த வசனத்தில் குறிப்பிடப்படவே இல்லை. ஆகவே இவர்கள் இயேசு கிறிஸ்து தேவனுடைய முதலாவது பிள்ளை என்றோ அல்லது தேவனால் இயேசு கிறிஸ்து முதலாவதாக சிருஷ்டிக்கப்பட்டவர் என்று கூறுவது எந்த விதத்திலும் சரி கிடையாது. இந்த முதல் பேரானவர் என்கின்ற வார்த்தை பழைய ஏற்பாட்டிலும் கூட வருகின்றது. ஆனால் அங்கும் கூட அது முதல் தரமானவன் அல்லது மேலானவன் என்கின்ற அர்த்தத்தில்தான் அதுவும் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. எடுத்துக்காட்டு சொல்கின்றேன். தாவீது அவரது குடும்பத்தில் கடைசி பிள்ளையாக இருந்தாலும் கூட சங்கீதம் 89:27 வசனத்தில் அவன் முதற்பேரானவன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே போல எப்ராயிம் யோசேப்பின் இரண்டாவது மகன் என்பது நமக்கு தெரியும். ஆனால் ஆதியாகமம் 41:50, 51 முதல் பேரானவன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதுபோக எரேமியா 31:9 வசனத்தில் சேஷ்டபுத்திரன் என்று மொழிபெயர்த்திருக்கின்றனர். தாவீதும் எப்ராயிமும் முதல் பிள்ளைகளா என்ன? இல்லவே இல்லை. இந்த வார்த்தை அவர்கள் முதல் தரமானவர்கள், மேலானவர்கள், தரத்தில் சிறந்தவர்கள் என்கின்ற அர்த்தத்தில் இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது.
வேதாகம காலத்தில் முதற்பேரானவன் என்பது முதலாவதாக பிறந்தவன் என்கின்ற அர்த்தத்தில் மாத்திரமல்ல, முன்னுரிமையையும் முதன்மையான இடத்தையும் முதல் தரத்தையும் குறிக்கும் சொல்லாகவும் இது உபயோகிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னணிதான் மிக முக்கியம். பின்னணியை தெரிந்து கொண்டால் அந்த வார்த்தையின் அர்த்தம் நமக்கு புரிந்துவிடும். இயேசு கிறிஸ்துவை பொறுத்தவரை அவர் முதலாவதாக சிருஷ்டிக்கப்பட்டவர் என்று வேதாகமம் கூறவில்லை. அவர் சிருஷ்டிக்கப்பட்ட சகலவற்றையும் விட மேலானவராகவும் முதல் தரமானவராகவும் சகலவற்றிற்கும் முதல்வராகவும் இருக்கின்றார் என்கின்ற அர்த்தத்தில்தான் இந்த முதற்பேரானவர் என்கின்ற வார்த்தை நமக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதுபோக இந்த சில பிரிவினர் தர்க்கிப்பது போல கொலோசெயர் 1:15 வசனம் இயேசு கிறிஸ்துவின் தெய்வீக தன்மையை, இயேசுவின் தேவத்துவத்தை மறுக்கவில்லை. ஏனென்றால் இந்த கொலோசெயர் புஸ்தகத்தின் அடுத்த அதிகாரத்தில் 2:9 வசனத்தில் தேவத்துவத்தின் பரிபூரணம் எல்லாம் சரீர பிரகாரமாக இயேசுவுக்குள் வாசமாக இருக்கின்றது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த வாக்கியத்தின் மூலம் இயேசு கிறிஸ்துவின் தேவத்துவம், தெய்வீக தன்மை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இயேசு தெய்வத்துவத்தை கொண்டவர், இயேசு கடவுள் என்பதை நமக்கு அது சுட்டிக்காட்டுகின்றது. இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து முதல் பிறந்தவராக இருக்கின்றார் என்று வெளிப்படுத்தல் 1:5 வசனம் வேதாகமத்தில் கூறும்போது மரித்து உயிர்த்தெழுந்தவர்களில் இயேசுதான் முதலாவது நபர் என்று நாம் கருத முடியாது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுவதற்கு முன்பாகவே லாசரு என்பவரும் நாயினூர் விதவையின் மகன் போன்றவர்களும் மரணத்திலிருந்து உயிர்ப்பிக்கப்பட்டனர். ஆனால் இவர்களுக்கும் இயேசுவுக்கும் என்ன வித்தியாசம்? இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் இவர்களுடைய உயிர்த்தெழுதலைப் போல அல்லாமல் சற்று வித்தியாசமானதாக இருந்தது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக மரணத்திலிருந்து உயிர்ப்பிக்கப்பட்டவர்கள் அனைவரும் மீண்டும் மரித்தனர். ஆனால் இயேசு கிறிஸ்துவோ மறுபடியும் மரிக்காத நிலையில் அவர் உயிர்த்தெழுந்தார். இதனால்தான் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்த்தெழுதல் மற்றவர்களின் உயிர்த்தெழுதலை விட வித்தியாசமானதாகவும் மேலானதாகவும் இருக்கின்றது. ஆகவேதான் வெளிப்படுத்தல் 1:5 வசனத்தில் இயேசு மரித்தோரிலிருந்து முதல் பிறந்தவராக இருக்கின்றார் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இதே போலத்தான் இயேசு கிறிஸ்து சர்வ சிருஷ்டிக்கும் முதல் பேரானவர் என்பது முந்தின பேருமானவர் என்கின்ற வார்த்தைகள் இயேசு சிருஷ்டிக்கப்பட்டார் என்பதல்ல, சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்தை விட அதை சிருஷ்டித்த இயேசு கிறிஸ்து வித்தியாசமானவர் என்றும் அவர் சிருஷ்டித்த அனைத்து சிருஷ்டிகளை விட சிருஷ்டிகராகி அவர் மேலானவராக இருக்கின்றார் என்பதையும் அவர் சிருஷ்டித்த அனைத்து சிருஷ்டிகளை பார்க்கிலும் அவர் தரத்தில் சிறந்தவராக இருக்கின்றார் என்பதைத்தான் இந்த இரண்டு வார்த்தைகளும் மூல பாஷையாகிய கிரேக்க மொழியில் அர்த்தத்தை தருகின்றது. அதுபோக இயேசு கிறிஸ்து யோவான் 10:30 வசனத்தில் நானும் பிதாவும் ஒன்றாக இருக்கின்றோம் என்று அவரே கூறுவதன் மூலம் அவர் தன்னை கடவுள் என்று கூறியதை பார்க்கின்றோம்.
இயேசு கடவுளாக இருந்தாலும் கூட வார்த்தையான கடவுளாகிய இயேசு மாம்சமாகி பூமியில் மனிதனாக பிறந்து மனிதனாகவே பூமியில் வாழ்ந்தார். இந்த பூமியில் மனிதனாக இருப்பவன் பரலோகத்தில் இருக்கின்ற தேவனை சார்ந்து கீழ்ப்படிந்து அவரது சித்தத்தை செய்பவனாக இருக்க வேண்டும் என்கின்ற மாதிரியை மனிதர்களுக்கு காட்டுவதற்காக கடவுளாகிய இயேசு மனிதனாக வந்து மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்பதை மனிதர்களுக்கு அறிவிப்பதற்காக அவர் மனித நிலையில் இருக்கும்போது தேவனுக்கு கீழ்ப்படிந்து வாழ்ந்தார். அவர் மரித்து உயிர்த்தெழுந்து இன்று பரலோகத்தில் வீற்றிருக்கின்றார். நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். சகலமுமே சிருஷ்டிக்கப்பட்டவைகளாக இருக்கும்போது இயேசு கிறிஸ்து மாத்திரம் சிருஷ்டிகராக இருக்கின்றார். அவர் மேலானவராக, தரத்தில் சிறந்தவராக இருக்கின்றார் என்பதே கொலோசெயர் 1:15 வசனத்தின் அர்த்தம். யோவான் 1:3 வசனம், சகலமும் இயேசு கிறிஸ்து மூலமாக உண்டானது, உண்டானதொன்றும் இயேசு கிறிஸ்துவினாலே அல்லாமல் உண்டாகவில்லை என்கின்ற ஒரே வசனம் போதும். இயேசு கிறிஸ்து சிருஷ்டிக்கப்பட்டவர் அல்ல, இயேசு கிறிஸ்து சிருஷ்டிகர் என்பதற்கு. இயேசு கிறிஸ்துவே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கின்றார். இயேசு கிறிஸ்துவாலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே இயேசுவினுடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் நமக்கு கட்டளையிடப்படவில்லை என்று அப்போஸ்தலர் 4:12 சொல்கின்றது. இயேசு கிறிஸ்துவே திராட்சை செடி, நாம் அவரது கொடிகள். நாம் இயேசு கிறிஸ்துவிலும் இயேசு கிறிஸ்து நம்மிடத்திலும் நிலைத்திருந்தால் நாம் மிகுதியான கனிகளை கொடுப்போம். இயேசுவே அல்லாமல் நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது என்று இயேசு கிறிஸ்துவே கூறுவதை யோவான் 15:5 சொல்கின்றது. ஆகவே இனி யாராவது கொலோசெயர் 1:5 வசனத்தை எடுத்துக்கொண்டு வந்து உங்களுடன் தர்க்கிக்கும் போது அந்த வார்த்தையின் அர்த்தத்தை அவர்களுக்கு விளக்கி சொல்லி அவர்களின் வாயை அடைத்து விடுங்கள். இல்லைனா இந்த வீடியோவை அவங்களுக்கு காட்டுங்க. நான் எப்போதும் கூறுவது போல தெரிந்து கொள்ள கேட்பவர்களுக்கு மட்டுமே பதில் சொல்லுங்கள். விதண்டாவாதம் செய்பவர்களுக்கு, தர்க்கிக்க வேண்டும் என்று பேசுபவர்களுக்கு நீங்கள் பதிலே கூற தேவையில்லை. அவங்க பாட்டுக்கு கத்திட்டு போட்டோம், இக்னோர் பண்ணிருங்க. நமது ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகரும் கடவுளுமாகிய இயேசு கிறிஸ்துவினால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். கேள்விக்கு என்ன பதில் என்கின்ற தொடரில் முதல் 78 எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.